ஒரு விஷயம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அது ககன்யான்ல யூஸ் பண்ணப்படுற அதிகபட்ச யூஸ் பண்ற பொருட்கள் மேட் இன் இந்தியா தான். இது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம். அதாவது இந்தியா உலகத்துடைய டாப் 3 எக்கானமி ஆகிறதுக்காக இப்ப பறந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்தியாவுடைய ககன்யானும் நம்மளுடைய ஸ்பேஸ் செக்டரை ஒரு புது முன்னேற்றத்துக்கு கண்டிப்பா கொண்டு போகும். இன்னைக்கு இங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸோட இனாகிரேஷனும் நடந்திருக்கு. இது மூலமா உலகத்துல வேர்ல்டு கிளாஸ் டெக்னாலஜி வட்டத்துல திறன் கண்டிப்பா அதிகமாகும். அதே நேரத்துல இதனால வேலை வாய்ப்புகளும் அதிகமாகும். இன்னும் நண்பர்களே, எனக்கு சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய ஸ்பேஸ் செக்டர்ல விமன் பவர், இந்த உமன் பவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. சந்திரயானா இருந்தாலும் சரி, இல்ல ககன்யானா இருந்தாலும் சரி, பெண்கள் விஞ்ஞானிகள் இல்லாம இந்த மாதிரி எந்த மிஷனுக்கும் கற்பனை கூட பண்ண முடியாது. இன்னைக்கு 500க்கும் அதிகமான பெண்கள் இஸ்ரோல லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கிறாங்க. நான் இங்க இருக்கிற எல்லா பெண் விஞ்ஞானிகளுக்கும், டெக்னீஷியன்ஸ், இன்ஜினியர்ஸுக்கு மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன்.